வேள்விக்குடி சிவாலயம் ஆலயத்தின் வளாகத்திற்குள்ளே ஈசானிய மூலை என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையிலே ஒரு பிரம்மாண்டமான யாகசாலை அமைக்கப்படுகிறது. அழகுபடுத்தப்படும். கிட்டத்தட்ட 17 குண்டங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. கிராம கோயில்கள் 3 கோயில்களுக்கு இதை இணைத்து தனியே 3 குண்டங்கள் போடப்பட்டிருக்கின்றன. 17 குண்டங்கள், மொத்தம் 17 குண்டங்கள் வேதிகைகள் கட்டப்படுகின்றன. மிக பிரம்மாண்டமாக மக்கள் இங்கே நின்று எளிதாக இடையூறின்றி தரிசிக்க ஏதுவாக அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த ஊரைச் சேர்ந்த முன்னதாக எம்எல்ஏவாக இருந்த திரு பி. கல்யாணம் என்பவர் சென்ற குடமுழுக்கிலே 2003 கிட்டத்தட்ட ஒரு 3.5 லட்சம் அரசு மானியம் வாங்கி கொடுத்தார். நானும் வசந்தகுமாரும் அதை இந்த உள்ளூர் மக்களை வெளியூர் மக்களை எல்லாம் வைத்து அதை தொடர்ந்து நிறைவேற்றினோம். இப்பொழுது மீளவும் ஒரு ஆலோசகர் என்ற முறையில் இங்கே வந்து கொண்டிருக்கிறேன். அவருடைய மகன் திரு க. அன்பழகன் எம்எல்ஏ முன்னதாக இருந்தவர் இந்த பகுதியிலே. அவர் மிகவும் சிறப்பாக கிட்டத்தட்ட 4 மாதமாக இந்த ஒரு பணியை மட்டும் எடுத்து தனி ஒரு மனிதராக இந்த ஊர் மக்களை நாட்டாமை என்று சொல்லக்கூடிய அமைப்பினரை எல்லாம் கலந்து கொண்டு உபயதாரர்களை எல்லாம் தேடி நேரடியாக அவர்களை பங்கேற்கச் செய்து இந்த பணியை வியத்தகு வகையிலே செய்து வருகிறார்.